கோவத்தையும் ரோஷத்தையும் விட்டுட்டு நிக்கிற ஆளுங்க நாங்க இல்ல. எங்க அப்பன் பாட்டன் பூட்ட மாதிரி தான் நாங்களும். நாளைக்கு என் பிள்ளையும் அப்படித்தான்.
வாங்க கைஸ், இங்கே தான் பேயெல்லாம் இருக்குது.
இவர் செத்த வருஷத்துல கட்ட மாட்டான்லோ.
என்ன இருக்கு?
இவர் 1999 செத்து போனார்.
2000.
அத்தடி 2009.
2009 செத்து போனார். இவர் வந்து எப்போ செத்தாருன்னு தெரியல, நம்ம சொல்லாண்டா.
நீ ரெண்டு அதெல்லாம் நம்ம சொல்லாண்டா. எம்மாடி
இவங்க வந்து அதாவது தூக்கு போட்டு செத்ததாக ஒரு வரலாறு உண்டு.
அவங்க வந்து போன கிட்டு இங்கே பேய் இருக்கு.
பேய் இருக்கு என்று நம்பப்படுகிறது. இங்கே
பேசு. இது என்னதுல?
பெருசு பெருசா உருவெல்லாம் தெரியுது.
இது என்னதுல? இது அடுத்த கல்ற. இது என்னது?
காலுக்குள்ள
சரி சரி, இது என்னது? கையை வச்சு சுரண்டாத, பயமா இருக்கு. இது யாரு?
எவன் தெரியலையே,
இவங்க செத்த வருஷம் அப்படி சத்தம் போடுறதுல ஏதோ.
ஐயோ, சலங்க சத்தமும் கேக்குது.
தெரியலையே, நான் வாடுது.
2010.
2010
ஏதோ 10
2010 இங்க பாருங்க, ஒத்த பனை மரம்.
ஏன்னா அது உருவம் நிக்குது. அது என்ன இது?
ஐயோ, என்ன ஒன்றும் தெரிய மாட்டேங்கி.
கண்டிப்பா பேய் இருக்கும்.
கண்டிப்பாக பேய் இருக்கும். மேலே பாருங்க, நல்லா இருக்கான்னு. ஒன்றுமே இல்லை.
ஒண்ணுமே இல்லை. நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம்.
வாங்க, அடுத்து எங்கள் கரணி குடியிருப்புல பேய் இருக்கா இல்லையான்னு பார்ப்போம். இது ஒரு சுடுகாடு. இங்கே பாருங்க, அடுத்த பனை மரம். இதில் தான் இடி விழுந்து. இதில் என் பின்னாடி வாங்க, பயமாக இருக்குது.
இடி விழுந்து
இங்கே பாருங்க, இது பனை மரம் மாதிரி தான் இருக்குது.
ஐஸ், இதான் எங்கள் ஊர் பாலம். இப்போ இங்கே தான் நம்ம நிற்கிறோம். இது பக்கத்தில் தான் இப்போ ஒரு பெரிய சுடுகாடு இருக்குது. இங்கே நைட்டு 12 மணிக்கு மேலே முனியை அலையிறதாக சொல்கிறாங்க. பார்ப்போம் வாங்க, போய் பார்ப்போம்
ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம்.
இருக்கான்னு பார்த்துக்கிடுங்க.
வேற இருக்க மாதிரி இருக்குது. உள்ளே போய் பார்ப்போம்.
உள்ள பெருசாக ஒரு உருவம் வர மாதிரி தெரியுது.
செருப்பத்துல அப்ப தடங்கள்ல போகும்ல.
நீ பாருங்க, செருப்பத்துட்டான்.
ஆமாம், பிளட் அண்ட் மேரி கண்டிப்பாக இப்போ வந்துடுவா.
கண்டிப்பா தடங்கள் தான் சொல்லியாச்சு. இங்க லைட் அடிங்க ஐயாவோ. செருப்பத்தை காட்ட கண்டுபிடிப்போம்.
பாப்பா, இப்போ நம்ம பேய் இருக்கான்னு பார்க்க போவோம்.
பாருங்க கைஸ், இப்போ அடுத்த சைடு நம்ம வந்திருக்கோம். இந்த சைடு ஏதாவது இருக்காதா நீங்கள் பாருங்க. கண்டிப்பாக இருக்க வாய்ப்பு இருக்கு. தண்ணி போகுது பாருங்க கைஸ்.
தண்ணி போறாதான் தெரியுமே, பேய் இருக்கான்னு பாரு.
பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா
சொல்லு,
வந்துச்சோ சக்கரை.
வராதாப்பா.
எல்லாரும் பாருங்க. இப்போ நாங்கள் ஊர் சுற்றி முடிக்க போகிறோம். இன்னும் நாங்கள் முனியை கண்ணில் பார்க்கல இது வரைக்கும், ஒரு பேயும் கண்ணில் பார்க்கல.
இங்க பாருங்க, ஒரு கிறுக்கனை பாருங்க.
இங்கே ஒருத்தன் பயத்தில் ஓடுதான். இங்கே பாருங்க கைஸ், ஒரு லூசு இப்போ கத்திக்கிட்டே வரான்.
இதுல ஒண்ணுமே தெரியல.
இப்போதான் நல்லா இருக்கும்.
இப்போ நாங்கள் பக்கத்தில் வந்தாச்சு.
சுடுகாட்டு கிட்ட வந்தாச்சு.
இதான் கடைசி சுடுகாடு எங்கள் ஊரில்.
ஆனா கண்டிப்பா நாங்க பேய் இருக்கோம்.
சுடுகாடே நம்ம ஊர்ல கிடையாதுல்ல.
ஆனா முனிட்ட மாட்டி சாவ போடுறோம். நம்ம 3 4 பேர் நாளைக்கு வெட்ட வேண்டிதான். இதுதான் பேய் மகிமை பார்த்துக்கோங்க.
இதான் பேய் இருக்கிற இடம்.
நீங்க அழுறீங்க, சத்தியமா சொல்ல அழுறீங்க நீங்க.
நீ பாருங்க, இங்கதான் ஏதோ இருக்கு.
என்னது கீழே ஏதோ படுத்து எடுக்க மாதிரி இருக்கு, பெரிய பாம்புன்னு நினைக்கிறேன்.
அது கிருஷ்ணர் கொண்ட இலை.
ஓ, கிருஷ்ணர் கொன்ன இலை.
ஐயோ, இங்கதான் பேய் இருக்கு. அதுல வாழை இதுக்கு மேல கம்பி உள்ள போதோ.
ஐயோ ப்ரோ கையை
அப்படி ஏதோ சத்தம் கேட்கல.
காலைல செருப்பு எடுத்து வருவேன்.
செருப்பு வேண்டாம், விட்டுரு, செருப்பு வேண்டாம்.
நம்ம ஊரெல்லாம் ஊருகளை எல்லா சுடுகாடையும் சுற்றி பார்த்தோம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா ஊர் எல்லையில தான் இருக்கோம். இப்போ பேய் வர வைக்க போகிறோம்.
எப்பா பேய் இருக்கா இல்லையா?
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோட ஃபுல் வீடியோ அடுத்த வாரம் கண்டிப்பாக வரும்.
பார்ட் 2 போட போகிறோம்.
ஆமாம்,
கண்டிப்பாக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணிருங்க.
ஷேரும் பண்ணுங்க. பாய்.